எலுமிச்சம்பழம் யாராவது வேணும்னா எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுத்தீங்கன்னா இப்போ வச்சுருவேன். புரியுதா?
வந்துட்டு எடுத்து வச்சு.
ஆ பரவாயில்ல, எடுத்து வச்சு வந்தாங்கன்னா கடையில் இருக்குது வாங்கிக்கோங்க, உங்கள் விருப்பம். சிவா.
சரிம்மா, பரவாயில்ல. இங்கே பூஜை பூஜை ஜெரிசாது. ஆ லேட்டாக வந்தால் கூட பரவாயில்ல. சரி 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 சரி, கட்டாது.
வித்ம வக்ரந்தாய தீமதி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் தத்புஷா வித்ம வக்ரந்தாய தீமதி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். ஓம் தத்புஷா வித்ம வக்ரந்தாய தீமதி தன்னோ உத்ர பிரச்சோதயாத். ஓம் ஹனுகிருகாய ரூபாய வித்மஹே பூமிபுத்ராய தீம தன்னோ வாசுபுத்ராய பிரச்சோதயாத். ஆம். திருவுரு திருமேனி கண்டது ராமஜப்பல் திருவார்த்தை கண்டு சித்தத்தினாலே ஐந்து எழுத்து மாறு எழுத்து மேலெழுத்து பிஞ்செழுத்து பேசாயத்து கூசாமல் காட்டிக் கொடு திருவாக்கும் செய்கிறப்பும் நெஞ்சில் புருவாக்கு பிடிபருக்கு உருவாக்கும் ஆதலால் ஆணை முகத்தலால் காதலால் குப்பர் தமக்கை. ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்திரன் இரும்பினை மேது மேது நந்தி முகந்தனை ஞான குழந்தை புத்தி வைத்தறி போற்றுகின்றேன். முன்னவனை யானை முகத்தவனை முத்திரம் சொன்னவனை சொற்பனை ஹயங்கரனை சத்ரையோ சகோதரன் இந்தார் சரண். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் எல்லாம் செயல்கூடும் அம்பலத்தே ஓம் எல்லாம் தன்னையே ஏற்று ஓம் வளரூர் பெருளை பெருந்தொகை அருட்பிரகாச வள்ளல் பெருமான் ராமலிங்க அடிகளாரே போற்றி போற்றி சரணம் சரணம். ஓம் ஓம் ஸ்ரீம் அரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதி வரவர சர்வஜனமே வசமானே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் அரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதி வரவர சர்வஜனமே வசமானே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் அரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதி வரவர சர்வஜனமே வசமானே ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி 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 வாராகி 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 வராகமுகி வராகமுகி அந்தே அந்தின் நமஹ ஜம்பே ஜம்பின் நமஹ மோகே மோகின் நமஹ தம்பே தம்பின் நமஹ சர்வதுஷ்டம் புதுஷ்டம் சர்வேசம் திக் தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம் ஐ க்ளௌம் ஐ டக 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 பட் ஸ்வாஹா. ஓம் டக டக வார்த்தாளி வாராகி சர்வ நிமித்தின் மேல் ஸ்வாஹா. ஓம் தரமாற்கொன்றையும் செண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊராரும் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே. காரமார் மேனி கணபதியை நிற்க கட்டுரையே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகமுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர்காமலை துதிக்கின்ற வெண்கொடி குங்குமத்தோயோன் என்னை விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழி துணையே. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் துருதியும் பனையும் கொழுந்தும் வரிகண்ட வேறும் மடிமலர் பூங்களையும் கரும்பு சிலையும் பாசாங்கூசமும் கையில் அணியும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. அறிந்தேன் எவரும் அறியாமலே அறிந்து கொண்டு தெரிந்தேன் உன் திருவடிக்கே. திருவி பெருவி பிறந்தேன் நீ நண்ப பெருமை என்னதான் கருணெஞ்சே மனிதேவனும் உறவா மனிதரையே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குடிதரும் சேவடி கோமலமே. கொன்றை மாத்திரமேல் பணிதரும் திங்களும் பாம்பும் பகிதரும் படைத்த புனிதரும் என் புத்தி என்னாலும் பெருந்தகவே. பெருந்திய முப்பரை செப்பரை செய்யும் பலமலையால் வருந்திய வஞ்சிய மருங்கால் மனோன்மணி வாசதேன் அறிந்து சுந்தரி அந்தரி என் பாதம் சென்னியதே. சென்னியது உன் பொன் திருவடி தாமரை சிந்தை உள்ளே மன்னியது உன் செந்திர வண்ண பெண்ணே முன்னிய நின் அடியாருடன் குறைமுறைமுறைய பன்னி தேர்ந்து உந்தன் பரமபாக பத்திதியே. ததி ஒரு மதில் சுழலும் என் நவிதல விழுதோர் கதி ஒரு வண்ணம் கருது கண்டாய் கமலாலய நம்மதி உரிமேனி மகிழ் நானும் வணங்கென்று திதிவரி சேவடியா சுந்தரனா சுந்தரியே. சுந்தரி எந்தன் துணைவி என் பாசத்தொடரையெல்லாம் பந்தரி செந்திர வண்ணத்தினால் மகிழும் தலைமையில் அந்தரி நீலி அழியாது கண்ணிகை ஆரணத்தோல் கந்தரி கைதிழந்தால் மலதால் என் கருத்தனவே. கருத்தனை எந்தன் கண்ணன் வண்ணன் கணவர் பெருத்தன பாலன் பிள்ளைக்கு நல்கின பேரருள்கூர் திருத்தன பாரமும் மாரமும் செங்கை சிலையும் அம்மும் குருத்தன முருளும் நீ என் முன்னே வந்து நிற்கவே. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை என்றும் வணங்குவது உன் மனதால் எழுதாமறை ஒன்றும் அருளே பொருளே இமையே இமையத்தன்று பிறந்த வழி அழியாமுத்தி ஆனந்தமே. ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த ஆனந்தமான வடிவுடையால் மறை நான்கிலும் தானந்தமானதவனுக்கு ஆனந்தம் மணங்கா என்கிறான் முடி கண்ணியதே. கண்ணியது உன் புகழ் கற்பது நாமம் கசிந்த பக்தி பண்ணியது இருபாதம் புயத்தில் பகல் இரவா நன்னியதுன்னை நயந்தர வைத்த நான் முன் செய்த புண்ணிய பேதமே புவியழகின் பூத்தவளே. புத்தவள புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளை பெண் கறந்தவளை கரைகண்டனுக்கு பூத்தவளை மூன்றும் மூவா மூந்தன் கிளைவளை மாத்தவளை உனையன்றி மாற்றோர் தெய்வம் வந்திப்பதேன். வையகம் துரகம் மதகரி மாமகிடம் சீவிகை பொய்யும் கனகபிராரம் பறி முடித்த ஐயன் திருமணியால் அடித்தாமரை கிளம்பு முன்பு செய்யும் தோமுடையார் குழியாக சின்னங்களே. பாரும் புனலும் கனலும் வெங்காலும் பரவிசம்பும் ஊரு முருகு சுவையொலி ஊரொலி ஒன்றுபட சேரும் தலைவி சிவகாமி சுந்தரி சீரடிக்கே. சாரும் தவமுடையார் படையா தனமில்லையே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தலைவரியாமணம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நன்னனை எல்லாம் தரும் அன்போர் என்போருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. ஓம் கலையாத கல்வியும் குறையாத வயதும் கபடு வாராத நட்பும் கட்டாத வளமையும் குன்றாத இளமையும் கல்வி நீலா உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத குதையும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாது மாயானது தங்கையே ஆதி கடவுர் வாழ்வே அமுதீசர் ஒரு பாக அகலாத சுகப்பினர்வாயே அபிராமியே. ஓம் ஐ க்ளம் ஐ நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தி நம ஜம்பே ஜம்பி நம மோகே மோகி நம தம்பே தம்பி நம சர்வதுசம் சர்வேசம் திக்தமணம் குரு குரு சீக்கிரம் பச்சம் ஐ க்ளம் ஐ டக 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 பட் ஸ்வாஹா. ஓம் ஐ க்ளம் ஐ ஐ க்ளம் ஐ நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தி நம ஜம்பே ஜம்பின் நம மோகே மோகின் நம தம்பே தம்பின் நமக. ஓம் டகா டக வார்த்தாளி வாராகி சர்வ நிமித்தின் மேல் சுவாகா.